வணக்கம், welcome to magizh foods. எதுக்குடா இந்த ஆவாரம் பூலாம் இப்படி பறிச்சு எடுத்து வச்சிருக்கோம் அப்படின்னு யோசிக்கிறீங்களா? இந்த ஆவாரம் பூக்களை நல்லா காய வச்சு தான் நம்மளோட சப்பாத்தி மாவுக்கும் சூப் மிக்ஸ்க்கும் பயன்படுத்த போறோங்க. இந்த எதுக்காக இந்த மாதிரி காய வச்சு வைக்கிறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதோட சீசன் வந்து டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் வரைக்குமே இருக்குங்க. அந்த சமயத்துல பாத்தீங்கன்னா நல்லா மஞ்சள் மஞ்சள்னு சூப்பரா இந்த மாதிரி பூ கிடைக்குங்க. நம்ம சீசன் கிடைக்கிற சமயத்துல இந்த மாதிரி பறிச்சு காய வச்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா சீசன் இல்லாதப்ப நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த ஆவாரம் பூல மட்டும் இல்லைங்க, ஆவாரம் பூவோட இலையிலையுமே நிறைய சத்துக்கள் இருக்குங்க. இதை நம்ம வேஸ்ட் ஆக்காம நம்ம குளியல் பொடி, சீயக்காய் இந்த மாதிரி செய்யும் போது இந்த இலைகளோடைய இந்த பூவையும் சேர்த்து பயன்படுத்திக்கலாங்க.
இப்போ நம்ம ஸ்கின் வந்து க்ளோவாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ஆவாரம்பூ வந்து நல்லா பயன்படுத்தி டீயாவோ இல்லை இந்த உணவு ஃபார்மேட்டில் சூப் மாதிரி இந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்தோம்னா ஸ்கின் க்ளோவுக்கும் நல்லா இருக்குங்க. இது சுகர் பேஷண்ட்ஸ் மட்டும்தான் இது சாப்பிடணும்னு இல்லை, வாரத்துக்கு ஒரு 2 நாள் நார்மலாக இருக்கவங்களும் எடுத்துக்கிட்டோம்னா மேனி பளபளப்பிற்கு சூப்பரான இது. உங்களுக்கும் இந்த சப்பாத்தி மாவு சூப் மிக்ஸ் வேணும்னா கீழே கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன், ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். என்றும் உங்கள் ஆரோக்கியத்தில் magizh foods. நன்றி, வணக்கம்.